இல்லைங்க முதல்ல போயிட்டு அதை கொஞ்சம் அனுபவம் வந்து கிடைச்சது பிறகு தான் ஒவ்வொரு வருஷமும் நான் போகிறேன் ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது அனுபவமாக இருக்கும் இந்தியாவுக்கு ஆன்மீகம் எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இந்தியாவுக்கு இல்லைங்களா உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை உலகத்துக்கே ஆன்மீகம் பல்வேறு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஆன்மீகம்ன்றது எதை குறிப்பிடுறது நீங்கள் கருதுறீங்க ஆன்மீகங்கிறது வந்து சாந்தி சமாதம் ஓகே கடவுள் நம்பிக்கை ஒரு புது இந்தியா பிறப்பு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு